இன்றைய வேத வசனம் எபேசியர் 1:13. நீங்களும் உங்கள் இரட்சிப்பின் சுவிசேஷமாகிய சத்திய வசனத்தை கேட்டு விசுவாசிகளான போது வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரிசுத்த ஆவியால் அவருக்குள் முத்திரை போடப்பட்டீர்கள். ஆமென். நாம் தேவனுக்குள் முத்திரை போடப்பட்டு இருக்கிறோம். அன்றியும் நாம் ரட்சிக்கப்படும்படிக்கு தேவனுடைய சத்திய வசனமும் பரிசுத்த ஆவியானவரின் கிருபையும் முத்திரையாக இருக்கிறது. அன்றியும் ஆவியானவர் நம்முடைய சுதந்திரத்தின் அச்சாரமாயிருக்கிறார் என்ற வார்த்தையின்படி தேவனுடைய வசனத்தை விசுவாசித்து விசுவாசிகளாயிருக்கும் நமக்கு கிறிஸ்துவுக்குள் சுதந்திரம் உண்டு என்று நமக்கும் தேவனுக்கும் இடையே அச்சாரமாய் செயல்படும் பரிசுத்த ஆவியானவரே நம் ரட்சிப்புக்கு முத்திரையாய் இருக்கிறார். எங்களை முத்திரித்து ரட்சித்த தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.